சுந்தரரின் திருத்தொண்டத் தொகை அடியவர் பெருமையை கூறுகிறது. இதை சிறிது விரித்து நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலிலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாராக 63 சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமையை காரணமாக இது பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சேக்கிழார் சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவர் என்று இவரை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்டுகிறார். இதில் திருத்தொண்ட தொகை வந்து சுந்தரர் எழுதினார். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்டது. சேக்கிழார் வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்ற பெரிய புராணம் எழுதினார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் சேக்கிழாரை பாராட்டுறார். சேக்கிழார் சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தார். அவரோட ஆண்டு கிபி 12ஆம் நூற்றாண்டு.